தமிழ். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. வெறுப்பேத்தல. நான்லாம் விஷயம் சொல்றீங்கன்னு சொன்னேன். நல்ல விஷயம் சொல்றீங்கன்னு சொன்னேன். உள்ளேன் ஐயா. வாங்க ட்ரிபிள் ஆர், இருக்கிறீங்களா? இப்படிதானா? இப்படிதானோ? சரி சரி, பல்ல கடிக்காதீங்க. லைவ்ல வந்து எப்பயுமே நம்ம சொல்றது ஒன்றா இருக்கும், லைவ் ஓனர் புரிஞ்சுக்கிறது ஒன்றா இருக்கும். அது எப்பயுமே நடக்கிறது தான், சரியா? ஏன்னா எங்களோட மைண்ட் வந்து எப்படி இருக்கும்னா கன்ஃபியூஸாக இருக்கும். நாங்கள் படிக்கும் போது வந்து அதுவே நாங்கள் டைப் பண்ணும் போது வேற மாதிரி டைப் பண்ணுவோம். என்னடி காலேஜ் கொஞ்சம் ட்ரை ஃபுட் எடுத்துட்டு வாயேன். ஃபோட்டோ 1 கேட் 3யா? இல்லை விஷ்ணு, இது சும்மா ஃபுட்டு வாங்கின பையில இருந்தது. வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வா, போயிட்டு வந்துட்டேன் தமிழ், வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். என்னம்மா எங்கம்மா போற? ஐயோ சரி, படுத்துக்கோ படுத்துக்கோ, படு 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 படு, ம் படு படு படு. வாட்ச் அவர் ரீச் பண்ணிட்டீங்களா? இல்லை தமிழ். லைவ் ஓனர் நீங்க எப்போதும் கோல்டு தான். இவர் வேற காமெடி பண்ணிட்டு இருக்காரு. கோல்டு தான், பின்ன என்ன பண்றது? பேர் தங்க மீனாட்சின்னு வச்சுட்டா கோல்டு தான். அடிக்காதடி, எப்படி போம்ல, என்னையவா அடிப்பாய்வா. குட்டி பூனை எங்க சிஸ்டர்? தூங்கிட்டு இருக்கான் உள்ள. வாட்ச் அவர் என்ன ஒரு 1700 வந்திருக்குது. வியூஸே போக மாட்டேங்குது. எல்லாம் இந்த இவளால தான், இவளால தான். இந்த வாயடி உன்னால தானே வந்து உரசு உரசுவான். உரசாத உசுரத்தான். Super sister. ஓ, அதுவே சூப்பருங்கிறீங்களா? Thank you. ஆமாம், அது பெரிய விஷயந்தான். லைவ் டூ டைம்ஸ் போடுறனால ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 150ல இருந்தது லைவ் போகிறதுக்கு முன்னாடி. உங்கள் பசங்க எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்காங்க தமிழ். நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ். தமிழ், நீங்க எந்த தமிழ்?
தமிழ் கேட் சேனலா? பசங்களை பத்தி கேட்டனாலதான் எனக்கு டவுட் வருது. சொல்லுங்க. ரெண்டு ஒயிட் கேட் வச்சிருந்தீங்களே, அந்த தமிழா? அப்படி ஒரு தமிழ் எங்களுக்கு தெரியும். இது யார்? இது இங்க வந்து உக்காந்துருக்குது? தூங்கி எந்திரிச்சு வந்து உட்காந்துருக்கு. லப லப லீ ப லப லீ ப ப ப ப ப ப ப ப பம். ஏ ர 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 ர. டுடுடு. டே, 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 டே. ஹாய் செல்லக்குட்டி. இருங்க, அவனை ஹாய் சொல்றேன். நான் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா. தூக்க கலக்கத்துல இருக்குது, எந்திரிச்சு வந்து உக்காந்து. குட்டிமா சாப்பிட்டீங்களா? குட்டிமா பால் குடிச்சான், சாப்பிடுவான். ட்ரை ஃபுட்டும் சாப்பிட்டான். இதோட தூங்கும் போது நைட்டு சாப்பிடுவான். சிக்கு சிக்கு சா, ஹே சிக்கு சிக்கு சா, கடிக்காத, ஏய் கடிக்காத.